மனிதன் வாழுகிறான்.
அந்த மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகிறான்.
வாழுகிறான்.
இறைவன் படைத்த
உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
அந்த மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். அப்படிப்பட்ட இறைவனுக்கான உலகம். நன்றி கடந்த வணக்கங்கள். ஆக இந்த பூமியில மனித மக்கள் அப்படிப்பட்ட செல்வக்க சிறப்போடு பேசக்கூடிய நுட்பமடைச்ச உன்னதமார்களிடம் பிள்ளை தன் வயதில் மூத்தால் பிதாவின் சொல்பத்தை கேளார், கல்லினர் குழால் மூத்தால் கணவனை கருதி பாரான், தெல்லற வித்தை கட்டார் சீடன் குருவை தேடான், உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகம் பண்டிதரை நாடார்னு ஏடுகள் சொல்லுது. பிள்ளை தன் வயதில் மூத்தால் பிதாவின் சொல்பத்தை கேளார். மனுஷ வாழ்க்கையில கொஞ்சோண்டு வயசுக்கு மூத்த பிள்ளை ஆயிடுச்சுன்னா அப்பா பேச சரியா கேட்காதான். எப்ப பார்த்தாலும் ஏப்பா வேலை சொல்லிட்டு இருக்க, நொய் நொயிட்டே இருக்க, எனக்கு தெரியாதா, நான் பாத்துக்கிறேன், பேச்ச விடுப்பானுமா. பிள்ளை தன் வயதில் மூத்தால் பிதாவின் சொல்பத்தை கேளார், கல்லினர் குழால் மூத்தால் கணவனை கருதி பாரான். கணவனுக்கு கூட கொஞ்சோண்டு வயசாயிருச்சுன்னா மனைவி சொல்லுவாளா, ஏங்க சும்மா அங்கிட்டு ஓடுறீங்க, ஒருத்தர் இருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலச்சொல் வருமா. கல்லினர் குழால் மூத்தால் கணவனை கருதி பாரான், தெல்லற வித்தை கட்டால் சீடர்கள் குருவை தேடான். நல்ல தெல்ல தெளிவா வித்தையை தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா இந்த பூலகத்துல குருநாதருடைய நினைப்பே யாருக்குமே வராதான். நம்மளுக்கு எல்லாம் தெரியும்ல, தெரியலன்னா அப்புறம் கேட்டுக்கொண்ட என்ன தானா வளர்ந்துருமா. இது யதார்த்தமான சிந்தனைகள். பூமியில பல சம்பவங்கள் உண்டு. ஆரம்பத்தில் ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பூலகத்தில் ஒரு பொருள் கிடைச்சிச்சுன்னா அதுக்கடுத்த பொருள் நல்லா இருக்குமா அப்படி எதிர்பார்க்கிற ஆளுதே. ஏன்னா கொடுக்க கொடுக்க வாங்கத்தை மனசு வருமே தவிர போதும் சொல்ற எண்ணம் வராது. அப்படி ஒரு ஆளு காட்டுக்குள்ள பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூலகத்துடைய யதார்த்த கணக்கு, நம்மால் ஒருத்தர் மரத்துல வெட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது கோடாரியை வச்சு வெட்டும் பொழுது கோடாரி தப்பி தவறி போய் ஒரு பக்கத்துல உள்ள அந்த ஆத்துக்களை விழுந்துருச்சான். பார்த்திருக்கேன், நம்மகிட்ட இருக்கிறத ஒத்த கோடாரி ஒண்ணும் பண்ண முடியல, இருந்த ஒண்ணும் போச்சு. ஆத்தா காடி தேவதையே நீ தான் பார்த்து கண்ணு கொடுக்கணும், பார்த்து எப்படியாவது எடுத்து கொடு அப்படின்னு கதறி அழுகும் பொழுது காடி முன்னால சச்சுருவா தோன்றாளாம். என்னப்பா கோடாரி காணாம போச்சு, நீ தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். அப்படியா, வருத்தப்படாத அப்படின்னு முதல்ல ஒரு தங்க கோடாரி எடுத்து கொடுத்தாராம். தங்க கோடாரியை பார்த்து இது ஓம்டா, ஏம்ட்டு இல்லைங்க, சரி விடு. அடுத்து வெள்ளியில ஒரு கோடாரி, இது ஓம்டா, இது என்னது இல்லைங்க, சரி விடு. மூணாவது ஒரு கோடாரி, இப்பத்தே அவனுடைய கோடாரி வருது, இது ஓம்டாப்பா, இதாங்க ஏமுட்டு. ஓ நேர்மையை பாராட்டுறேன். தங்க கோடாரி வரும்பொழுதே ஏம்ட்டு நீ சொல்லியிருந்தீன்னா நீ சுயநலமானவன் அர்த்தம். ஆனா உன்னை தவிர மற்ற எதுவும் வேணாண்ட பாத்தியா, அதனால மூணு கோடாரியும் சேர்த்து நீனே வச்சுக்கப்பான்னு கொடுக்க வீட்டுக்கு அவர் எடுத்து போயிட்டார். இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. முன்னால ஒரு கதை. இப்ப இந்த கதையினுடைய அடிப்படையில நம்மால வீட்டுக்கு போன சமயத்துல பொண்டாட்டி பார்த்து கேட்டிருக்கா, என்னங்க போகும்போது ஒத்த கோடாரி கொண்டு ஓடிய, இப்ப மூணு கோடாரி வருது, காடி தேவதை கொடுத்தாப்பா.
நாங்க படிக்கல.
அப்படியா, நம்ப மாட்டேன், நம்பாதுக்கு நானும் பண்ண முடியும், நானும் பார்ப்பேன்ல அப்படி இந்த மாவு அடுத்த நாள் காட்டுக்கு போக எக்கு தப்புல இவங்க கோடாரி எடுத்து நான் ஒரு தடவை வெட்டி பார்க்கறேன்னு வெட்டும் போது கோடாரின்னு பார்த்தா உள்ள பொண்டாட்டி விழுந்துருச்சு.
கொண்டாட்டி விழுந்தா சும்மா இருக்கணும்ல. மறுபடியும் அழுகிறேன், ஐயா காளி, எனக்கு இருந்த ஒத்த மனைவி போனது போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது காப்பாற்றுக்கணும் கதறி மறுபடியும் காளி தோன்ற. ஏன் அழுகிற? நேத்தே அழுத, இன்னைக்கே அழுகிற, என் பொண்டாட்டி தவறி விழுந்துட்டா, பார்த்து கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு இவ பார்த்துருக்கா காளி தேவதை. மறுபடியும் போல உள்ள இருந்து மிகப்பெரிய அப்சரச மங்கை மாதிரி அற்புதமான ஒரு பெண்ணை முன்னால காட்ட, இது ஓ பொண்டாட்டியா? ஆமாங்க, இதே என் பொண்டாட்டின்ட்டேன்.
என்னங்க மாத்தி பேசுற மாதிரி.
அப்பத்தான் பார்த்துருக்காளி. ஆரம்பத்துல உன் நேர்மை இருந்துச்சு, இப்ப அந்த நேர்மை இல்லையே. என்ன நேர்மை இல்ல? ஆரம்பத்துல தங்க கோடாலி வேணாம்னு, வெள்ளி கோடாலி வேணாம், ஓம்ட்டு போதும்னு. இப்ப ஓம் பொண்டாட்டி எல்லாம் சம்மந்தம் இல்லாம அப்சரச மங்கையை காட்டுறேன், இது என்னதுன்ற என்ன கணக்கு? அப்ப நேர்மை கட்டு போச்சான்னு கேட்க. அப்பத்தான் காளி தேவதையை பத்தி இவன் சொன்னானா, சாமி சத்தியமா அந்த எண்ணம்லாம் கொஞ்சம் கூட வரல, ஏன் என்ன அப்படியே தான் இருக்கு. நான் எதுக்கு தெரியுமா முதற்தோனே சொல்லிட்டு, ஆரம்பத்துல நீங்க தங்க கோடாலியை வேணாம், வெள்ளி கோடாலி வேணாம், ஏம்ட்டு வந்து வேணும்னு சொன்னா மூணையும் வச்சுக்கிட்டான்னு கொடுத்துட்டியே. அதோட இப்ப வந்தோடனே ஒன்னை காட்டிட்டு இது ஏம்ட்டு வேணா அடுத்த ஒன்று அடுப்பிய, அந்த பிள்ளையும் ஏம்ட்டு இல்லைன்னு சொல்லி மூணாவது முண்டாட்டி கொடுப்பிய, இதுதான் ஏம்ட்டு சொன்னப்ப மூணையுமே சேர்த்து வச்சுன்னு கொடுத்துட்டா என்னால சமாளிக்க முடியாது.
ஓ
அதனால எடுத்தோடனே போதும் கணக்கில் சொன்ன மாதிரி பல பேர்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. ஆக யதார்த்தங்கள் இந்த மாதிரி கதைகளை இப்படி ஒருத்தர் யோசிக்கக்கூடிய திறன்கள் மனித வாழ்க்கையில தான் வரும். ஆக அப்படிப்பட்ட சிறப்பான யோசனையாளர்கள் வரக்கூடிய புண்ணிய பூமி இப்படிப்பட்ட பூமியில இறைவன் அனைவருக்கும் கொடுத்தாலும் ஒன்றை தவிர கொடுத்தாரா? அந்த படிக்கவா? நாளை ஐயா அவர்கள் பாடல் ஒரு பாடலை பாடிட்டு பெருமையை சேர்ப்போம். பாடலாமான? அஞ்சாத சிங்கமடா முக்குடத்து தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா முக்குடத்து தங்கமடா, எக்குணமும் போற்றுகின்ற தேவர் மகான் தெய்வமடா.
எக்குளமும் போற்றுகின்ற தேவர் மகான் சிங்கமடா.
அஞ்சாத சிங்கமடா முக்குளத்து தங்கமடா, எக்குணமும் போற்றுகின்ற தேவர் மகான் தெய்வமடா. முக்குளத்தில் உதித்த மகான் முத்தாக வளர்ந்த மகான்,
முக்குளத்தில் உதித்த மகள் முத்தான வளர்ந்த மகள்,
செல்வமன வளர்ந்த மகள் எங்கள் குண தேவர் மகான், செல்வமன வளர்ந்த மகள் எங்கள் குண தேவர் மகள். அஞ்சாத சிங்கமடா முக்குளத்து தங்கமடா, எக்குணமும் பார்த்துகின்ற தேவர் மகான் தெய்வமடா. பசும் பொன்னில் பிறந்த மகான் பார்போற்றும் தேவர் மகான்,
பசும்பொன்னில் பிறந்த மகான் பார்போற்றும் சிங்க மகான்.
உலகம் போற்றும் எங்கள் மகள் முத்து ராமலிங்க மகள், உலகம் போற்றும் எங்கள் மகன் முத்து ராமலிங்க மகான். அஞ்சாத சிங்கமடா மறவர் கூட தங்கமடா, எக்குணமும் போற்றுகின்ற தேவர் மகான் தெய்வமடா.
சிங்கமடா
உக்கபாண்டி பெற்ற மகான் இந்திராணி கண்ட மகான்.
உக்கிரபாணி பெற்றெடுத்து உயர்வான தங்க மகள்.
பசும் பொன்னில் பிறந்த மகான் பார்வோட்டும் தேவர் மகான்.
பசும்பொன்னில் பிறந்த மகான் பார்வோற்றும் சிங்க மகான்.
அஞ்சாத சிங்கமடா முக்குளத்து தங்கமடா எக்குணமும் பார்த்துகின்ற தேவர் மகான் தெய்வமடா. முக்குளத்தில் உதித்த எங்கள் முத்தான தேவரடா.
முக்குளத்தில் உதித்த எங்கள் முத்தான தேவரடா.
எக்குணமும் பார்த்துகின்ற முத்துராமலிங்கமடா.
எக்குளமும் போற்றுகின்றே முத்துராமலிங்கமடா.
அஞ்சாத சிங்கமடா முக்குளத்து தங்கமடா எக்குணமும் பார்த்துகின்ற தேவமகா தெய்வமடா. தேவமகா தெய்வமடா. தேவமகா தெய்வமடா. அப்படிப்பட்ட பெருமை. நன்றி நன்றி. அன்புள்ளங்களுக்கு வணக்கங்கள். ஆக ஐயா அவர் போல்கீதம் அப்படிப்பட்ட சிறப்பு. பேசக்கூடிய பெருமை இருந்தாலும் தடம் மதிய நடக்கக்கூடியவர்கள் மனிதர்கள், தடம் மதித்து நடக்கக்கூடியவர்கள் மாமனிதர்கள், வரலாறு படிப்பவர்கள் மனிதர்கள், வரலாறு படைப்பவர்கள் மகத்தான மனிதர்கள். பூமியில தனக்கு ஒரு தனிப்பட்ட பெருமை இல்லாமல் மக்களுக்காக வாழ்ந்து மனிதநேயமிக்க அவர்களுக்கு அப்படிப்பட்ட பெருமை உண்டு. என்னைக்குமே எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் ஐயா அவர்கள் பாடலை படிக்கும் பொழுது இது எனக்கு கிடைச்ச பாராட்டு இல்லை, அவருக்கான பெருமை. ஆக அவருடைய பெருமையை சொல்ற நம்மளுக்கே எத்தனை பெருமை இருக்குன்னா அந்த பெருமையை சேர்த்து வாழ்ந்த அவர்களுக்கு எவ்வளவு பெருமைகள் இருந்திருக்கும் அப்படிதான் உன்னதமான பெருமைகள். ஆக ஒருத்தரை பத்தி பேசி கைத்தட்டு வாங்கி போடலாம், ஆனா கைத்தட்டு வாங்குற அளவுக்கு அவங்க வாழ்ந்திருக்காரு. அதை பெண்ணி பார்க்கும் பொழுது வாழ்க்கை இன்னும் பெருமையா இருக்கு. அவருடைய இடத்துக்காக அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைக்கு போலினாலும் அந்த இடத்தை காப்பதற்கு எந்த ஒரு நேரத்திலையும் நம்ம தயாரா இருக்கணும். அப்படிப்பட்ட தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்துக் கொண்டால் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வீரமும் விவேகமும் இரண்டு கண்கள்ன்றாரு. வீரமும் வேணுமா, விவேகம் வேணுமா? சில பேர் பேசுறாங்கன்னா பேசக்கூடிய கருத்தை அப்படியே ஏத்துக்கிட்டு போல பேர் இருக்காங்க. ஆனா பல பேர் எதிர்த்து கேள்வி கேட்கிற பாத்தீங்களா? எதிர்கேள்வி யாரெல்லாம் தொடுக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வாழ தகுதியானவர்கள். எதிர்கேள்வி கேட்க தெரியாம எதை சொன்னாலும் ஆமா போட்டு போற பாத்தீங்களா? அந்த வாழ்க்கை பல இடத்துல பஞ்சாயத்து. நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க, பூலகத்துல இந்த 10வது 12வது வரைக்கும் இந்த கேள்வி இருக்கும். எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி விவரிக்க அப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. பாத்திருக்கீங்களானே? எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி விவரிக்கன்னா ஒரு மாணவர் கிட்டத்தட்ட ஒரு 10ஆம் வகுப்புல ஒரு 100 பேர் உள்ள இடம், 99 பேருமே பாரதியாரை பத்தி தான் எழுதினாங்களா? அதான கேள்வி, அப்படிதான் எழுதுவாங்க. எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி விவரிங்கன்னு கேட்டோன்னே 99 பேர் பாரதியாரை பத்தி எழுத, அதுல ஒரே ஒருத்தன் மட்டும் தான் எழுதினானா. எட்டயபுரத்தில் யாரா பிறந்திருப்பார்கள், நீ யாரை பற்றி கேட்கிறாயின்னு.
பத்தே நம்மால் சிந்திக்க ஆரம்பிச்சானா. இப்ப ஒரு விதத்துல பாருங்களே, எட்டயபுரத்தில் பிறந்தவர் பற்றி எல்லாரும் தானே பிறந்திருப்பாங்க. எட்டயபுரத்தில் பிறந்த பாரதியை பற்றி விவரிக்கன்னா கேள்வி சரி, இங்க கேள்வியே தப்பா இருக்கே. அப்ப கேள்வி தப்பா இருந்தாலும் மதிப்பு நம்ம கொடுத்துட்டே இருக்குமே. அப்ப எதிர்கேள்வி கேட்கிறா பாத்தீங்களா? எதிர்கேள்வி கேட்டால பாராட்டுனே பரவாயில்ல, நீ மட்டும் நான் அதிசயமா கேட்கிற நம்மளால் கொட்டி உட்கார வச்சு அறிவாளிகளை முன்னேறவே விடுறதில்லை. அப்புறம் எங்கிட்டு நம்ம போய் முன்னேறி போறது? ஆக பூலகத்தில் அப்படிப்பட்ட சிறப்பு இருக்கு. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தா தான் தெரியும் மாதிரி மத்தாடு தனக்கு ஒரு பிரச்சனை வர வரைக்கும் அதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. நம்மளுக்கு எப்ப அந்த பிரச்சனை ஆரம்பிக்குதோ அப்பத்தே இந்த பூலகத்துல பல பேருக்கு குடைச்சல் ஆகுது. ஆகா அன்னைக்கே சுதாரிக்க முட்டுமே அப்படி எண்ணமெல்லாம் வருது. அப்படி ஒரு மனுஷன், அண்ணே நம்ம ஊர்ல தீ பிடிச்சி எரியுது, சீக்கிரம் வந்து அணைக்கணும், வாங்கண்ணே விறுவிறு வாங்க, ஒட்டுமொத்த வீடு எரிய போது வாங்கன்னு சொல்ல அந்த ஆள் பார்த்துட்டாப்புல, ஏப்பா அவசரப்படுற, ஏன் அவசரப்படுற? தீ பிடிச்சி எரியுதுன்னா உடனடியாக வர முடியுமா? எந்த ஊரு எந்த இடம் எங்கன்னு சொன்னா தானே வர முடியும். நீ நாட்டு சொன்ன என்ன அர்த்தம்? எந்த ஊரு எங்க பிடிக்குது தெளிவா சொல்லு வர்றோம்னு சொல்ல. ஐயா இந்த ஊர் தாங்க, இங்க தாங்க, இந்த இடத்துல தாங்க தீ பிடிக்குது நம்ம விவரத்தை சொல்ல. அப்பத்த அவன் சொல்லியிருக்கானா, ஏயா இந்த ஊர் தான் கிட்டத்தட்ட 4 நாளா பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போதைக்கு அடிக்கிறேன்னு கேட்டானா. அப்பத்த அவன் சொன்னானா, இன்னைக்கு தானே ஏன் வீடு தீ பிடிச்சிச்சுனானா.
இப்போ 4 நாளைக்கு முன்னாடி.
அப்ப பக்கத்து வீடு தான் பிடிச்சா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது போல எப்படா பிடிக்குதுன்னு. ஆக அப்படிப்பட்ட எண்ணம் இல்லாமல் அடுத்தவர்கள் பிரச்சனை தன்னுடைய பிரச்சனை கூட எண்ணி கொண்டாதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ஊரு கூடி தான் தேர் அழுக்க முடியும், தனிப்பட்ட முறை வாழ்க்கை ஆகாது. ஆக அந்த பூமியில எப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் இந்த புண்ணியமான பூமியில கூட்டு சேர்ந்து எல்லாரும் ஒருங்கிணைத்தால் அந்த வாழ்க்கை பெருமை எடுக்கிறது. எனவே இறைவன் ஒருவர் கொண்டு கொடுக்கவில்லை, ஒட்டுமொத்த பெருமையை கொடுத்துள்ளார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? மண் குடிசை வாதனந்தால் தென்றல் வர பெருத்திடுமா?
மாலை நிலா ஏழை என்பார் வெளிச்சம் தர மறுத்திடுமா?
உனக்காக ஒன்றும் எனக்காக ஒன்றும் ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை.
ஊருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான். படைத்தவன் மேல் பழுதும் இல்லை,
பசித்தவன் மேல் பாவம் இல்லை,
கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார்.
இப்படி உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்.
மலர்வான வான வாழ வாழ ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே
இருப்பவர்கள் இல்லை என்பார்,
மடி நிறைய பொருள் இருந்தும்
மனம் நிறைய இருள் இருக்கும்.
எது வென்ற போது பொது வென்று வைத்து ஆகின்ற பேரை ஆட்டிடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை,
ஊருக்காக கொடுத்தான். ஊருக்காக கொடுத்தான். இல்லை ஊருக்காக கொடுத்தார். இல்லை ஊருக்காக கொடுத்தார். அப்படிப்பட்ட பெருமையை இறைவன் சால சிறந்து கொடுத்துள்ளார். இருந்தாலும் கூட வருகிறான் காவலாளி எப்பேற்பட்ட பெருமையோடு அந்த சுந்தரமங்கையால் யார்? சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன்சிறந்த மங்கையவள்
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள்,
எந்த உலகு என்பந்தார் அந்தரம் இருந்து தேவர் துந்துமி முழங்கி வரும்.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறை ததும்பும் பொன் சிறந்த மங்கையவள் இந்த உலகிற்கே.
இந்த உலகிற்கேன் வந்தான். ஒரு விட்டு ஒரு வந்து ரப்பா
காதல் கீதல் பண்ணாதீங்க, கெட்டு போனாதீன்னா
அப்பப்பா அப்பப்பா
விட்டுடு தம்பி, அது வேணாம் தம்பி. எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி, அது வேணாம் தம்பி. எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், பின்னால கட்டி போவேனே என்ன ஆராய்ச்சி பண்ண வேணா.
ரப்பப்பா நீங்க ஆராய்ச்சி பண்ண வேணாம். ரப்பப்பா
ஊர்ல உலகத்துல எங்க கதை போலது நடக்கலையா, வீட்டையே மறந்து விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா.
ரப்பப்பா
மன்மதலீலையே வென்றவருண்டு,
இல்லே இல்லே இல்லே
மங்கிலாதொரு வெற்றியும் உண்டு.
இல்லே இல்லே இல்லே.
மன்மதலீலையே வென்றவருண்டு, மங்கிலாதொரு வெற்றியும் உண்டு. காதல் இல்லாம அது வாழ்க்கையும் கூட. ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
ஒரு விட்டு ஒரு வந்து ரப்பா.
ஆனா பொருந்தா எல்லாரும் ஒன்ன அன்பாக என்ன வேணும்? வீணா தெரிஞ்சா ஆனந்தம் இல்ல வேற என்ன சொல்ல வேணும்? வாழ்க்கைய ரசிக்கணும்னா மஞ்சு கொடி வாசனை பட வேணும்.
வாலிப இணைக்கணும்னா உக்கால ஆசையில் தொட வேணும்.
வாலிபம் இருக்கணும்னா பொண்ணாக கண்ணிய தேடுங்க கற்பனை வரும்,
ஆமா ஆமா ஓமா,
கண்டது ஆயிரம் கவிய வரும்.
ஆமா ஓமா ஓமா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் கவிய வரும். காதல் இல்லாம அது வாழ்க்கை கூட. கனகத்தில் கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா எந்த ஊரையா எடுத்து கூரையா யா.
அற்புதமான ஒரு பாட்டு. காடகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யார் ஐயா? ஆனா ஒரு பாட்டு. பாட்டை பாடினதை எனக்கு யாரும் தெரியல.
பாட்டை பாடு நான் தான் சாமி.
நீங்களா?
பாட்டை பண்ணது யாருன்னே தெரியாம தெரியுது.
உங்களுடைய முக தோற்றத்தையும் செழிப்பையும் பார்க்கும் பொழுது ரொம்ப பெருமையா இருக்கு.
ஓ ஆ
நீங்க வாழ்க பல்லாண்டு. இந்த உலகத்துல எங்க போனாலும் பேரும் புகழும் பெற்று பல்லாண்டு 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 பல்லெல்லாம் கலண்டு நிலை கொண்ட வாழ்க்கையை நிலையாக வாழ வேண்டும்.
சரி சரி. ஆ பல்லெல்லாம் கலண்டு நல்லா பல்லெல்லாம் கலண்டு பல்லெல்லாம் கலண்டது
வாழணுமியா? பெருமை இருக்குல்ல? யார் நீங்க? பல்லனாங்கன்னா அப்படி
ஏங்க எவ்வளவு அழகான பல்லு மாப்பிள்ளைக்கு அதை போய்
வச்சிருக்கேன். எப்படி பல்லு வச்சிருக்கேன்?
ஆமா, அப்படி நினைக்காதீங்க.
ஒரு நாள் கூட இந்த பல்லு பட்டதே இல்லை.
உங்களை நாங்க தவறு நடத்தக்கூடாது. அது என்ன பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலண்டு வாழ்த்து நினைக்கிறீங்க? பூமியில நீங்க நல்லா இப்ப சிரிங்களே, நீங்க சிரிச்சு காட்டுங்க, பல்லு ரொம்ப சிரிப்பா இருக்கும்.
சரி, ஆமா ஆமா.
அற்புதம். ஆத்தாடி ஆத்தா சிறப்பியா. ரொம்ப வருஷம் கழிச்சு காட்டு அந்த மாதிரி எனக்கு சிரிப்பு வராது.
எங்க நீங்க சிரிங்க, இதே மாதிரி நான் சிரிச்ச மாதிரி சிரிங்க எனக்கு.
எனக்கு இது மாதிரி சிரிப்பு வந்ததே கிடையாது. இந்த பூலகத்தில் எத்தனையோ சிரிப்பு நானும் பார்த்திருக்கேன். நீங்க வேற மாதிரி சிரிங்க.
எப்படி எப்படி
அப்படி வர்றேன்னு.
எப்படிங்க இந்த உலகத்துல ஒரு உடம்புக்குள்ள இத்தனை சத்தம் இருக்குன்றது உங்களை பார்த்து தெரிய வருது.
ஆமா ஆமா.
நல்லா பெருமையா இருக்கு. ஏன்னா இன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் ஞானி, கண்டவுடன் சிரிக்கக்கூடியவன் காரியவாதி, கற்பனைகள் சிரிப்பவன் கவிஞன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானமானவன், நிலை உணராமல் சிரிப்பவன் நிதானமற்றவன், ஓயாம சிரிக்கிறவன் பைத்தியக்காரன், ஓட விட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் மட்டுமே மனிதன் அப்படி பயப்படுத்தி கொடுத்துருக்காங்க.
சரி, ஓ சரி, ஆஹா சரி, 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 ஓஹோ பாலே பாலே பாலே.
நீங்க உழைப்பில் சிரிக்கக்கூடிய ஆளு, பேசக்கூடிய பெருமையான ஆளு.
ஆமா கண்டிப்பா.
நான் கேட்கிறேங்க, எதுக்கு உங்களை பார்த்து அப்படி வாழ்த்துறேன்? இப்ப பல்லு நல்லா இருக்கு சிரிக்கிறீங்க, இந்த பல்லு இப்படியா இருக்குமா?
ஏன் என்ன காரணம்? சரி,
கொஞ்சம் வயசானா கொஞ்சம் தளரும்,
கலரு லேசா தேய ஆரம்பிக்கு.
தேவையா இருக்கும்ல.
ஆமா ஆமா,
ஒரு 90 95 வயசு வரும்போது என்ன ஆகு?
சுத்தமாவே கலண்டுரும்.
ஆமாங்க, அதுக்காகத்தேன் நீங்க இந்த பிறப்பு மட்டும் இல்ல, 90 95 வயசு வரைக்கும் பல்லெல்லாம் கலண்டு கீழே விழுகிற வரைக்கும் நீங்க வாழணுன்ற காத்த பல்லாண்டு பல்லாண்டு உன் பல்லெல்லாம் கலண்டு வாழ.
ஆ ஆ ஆ ஆ ஓ அப்படி சொன்னீங்களா சாமி?
நான் அப்படி வாடாளா?
ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களை தப்பா பேசுவேனா?
இவ்வளவு இவ்வளவு சரி.
செய்கிறது போட்டும் வந்தார வரவேற்பது ஒரு வீட்டுக்கு முன்ன பின்ன தெரியாத ஆள் வந்தா கூட என்ன கேட்கணும்?
வந்தமிழ் நாடு. வாங்க உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, என் பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு வரவேற்பு கொடுக்கணும்.
கேட்கணும்ல.
அட இருக்கோ இல்லையோ, தமிழ்நாட்டின் மரபே அதுதானே.
ஆமாங்க, உண்மைதானே. இந்த பூமியில எப்படிப்பட்ட ஆள் வந்தாலும் சரி, அட விரோதி பையன வீட்டுக்கு வந்தா கூட போனா சொல்ல முடியும்.
சரி, ஆஹா,
ஏன்னா வராதவன் வந்துட்டு அவனே சூடு சொரணை விட்டு வந்துட்டு போது அவனையே நம்ம புறக்கணிக்கணும், போடா போய் தொலை அப்படி மன்னிக்கிற குணம் தானே.
ஆமாம், சரி. கதையை தானே சொல்லிய, நீங்க போடா போய் சொல்ல என்னைய சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, உங்களை சொல்ல முடியுமா?
அதானே.
உங்களை சொல்ல முடியுமாங்க?
ஆ,
ஒரு கேவலத்தை இனிமே எவனாவது கேவலப்படுத்த முடியுமா? நான் கேட்கிறேன்.
இப்ப நான் கேவலமா இல்ல அப்புறம் கேவலமானுங்கிறேன். இப்படி பேசுறேன்னா பாரு எரிச்ச மாதிரி வருது. அப்புறம்
என்னங்க, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க. நீங்க என்னை எப்ப பார்த்தாலும் குற்ற பார்வையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நல்ல பார்வையில பாருங்களேன்.
அப்புறம் என்ன ஐயா, ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
அப்படி சொல்லாதீங்க,
நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு வந்து அங்க போய் குத்துது.
தவறான செய்ய. வந்தது யாரு?
வந்தது நீங்க வாங்கன்னு கேட்டிருக்கேன்.
என்ன கேட்டிய? யார கேட்டிய?
கானகத்தில் பாட்டு பாடு சாமியார் அப்படின்னு உங்களை பார்த்து நான் கேட்டிருக்கேன்.
கேட்டியல்ல ஐயா, வந்தது நான் தான்.
கேட்டேன். வந்தது நீங்க வாங்கன்னு கேட்டிருக்கேன்.
நீங்க என்ன கேட்டிருக்கீங்க? வாங்கன்னா என்ன அர்த்தம்?
வாங்கன்னா வாங்கவேன், வேற இதுல என்ன அர்த்தம் போட்டுக்கிட்டு செய்யுது?
வாங்கன்னா வாங்கதானா?
வாங்கன்னா வாங்கவேன்.
வந்தது யாருங்க?
வந்தது நீங்க வாங்கன்னு கேட்டேன்.
என்ன கேட்டிருக்கீங்க? வாங்கன்னு தானே கேட்டிய?
வாங்கன்னு தான் கேட்டேன்.
அப்ப வாங்கிருவீங்களா?
யார
பத்த வாங்க நீங்க
வாங்கன்னு தானே கேட்டேன்.
இப்ப அதை வாங்கிருவான்னு கேட்டேன்.
வாங்குறீங்களா கேட்கிறியா?
வந்தது யாரு?
வந்தது நீங்கய்யா, வாங்கன்னு கேட்டேன்.
என்ன கேட்ட? என்னைய தானே கேட்ட?
உங்களை தான்.
என்னைய பார்த்து வாங்க நீ வாங்கிருவியான்னு கேட்டேன்.
சோ ஏ வாங்கன்னு சொல்றது வார்த்தை தான், வாங்குறேன்னு சொல்றது வார்த்தை தான்.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
தாங்களை பார்த்து நான் வந்து வாங்குறேன்னு சொல்லல, வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா, அது தெரியுதியா? வாங்கன்னு கேட்டா நீங்க வாங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்டேன்.
வாங்கன்னு நான் வாங்கன்னா ஒரே அர்த்தம் தான். வாங்கன்னா வாங்கதே எங்க இடத்துக்கு.
வேற அர்த்தம் இல்லையா?
இது ஐயா, இது எங்களுடைய இடம்.
சரி, புரிய மாதிரி சொல்லுங்களேன்.
உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்றேன். இது எங்களுடைய இடம்.
ஆமா,
எங்க இடத்துக்கு நீங்க எங்கேயோ இருந்து வந்திருக்கீங்க.
சரி, ஓஹோ, யார் வந்தாலும் அப்படிப்பட்ட வழக்கம் இருக்கு நீ.
அப்படி வந்தவங்களை பார்த்து அறிமுகம் இல்லாதவங்க யார் வந்தாலும் உபசரிக்கிறது, வரவேற்பது எங்க. ஆமா, இப்ப நீங்க உங்களை நான் பார்த்தது கிடையாது, எங்க இடத்துக்கு முத முத வந்திருக்கிய அப்படின்னுங்கிற பார்த்து உங்களை வாங்க அப்படின்னு வரவேற்பு கொடுத்துருக்கேன்.
சரி, நான் கேட்கிறேனே. ஆமா ஆமா, வந்திருக்கேன். சரி, வாங்க நீங்க கேட்டிருக்கீங்க.
ஆமா, சரி, ஆ, சரி,
ஐயா அந்த இடத்துல பார்த்து வாங்கன்னு கேட்டீங்க. சரி, கேட்ட நீங்க யானே இவ்வளவு பெரிய பெரிய மனுஷன் தானே. ஏன்னா உலகத்துல வரவேற்புன்றது ரொம்ப முக்கியம்.
ஆ, கண்டிப்பா உண்மை.
வரவேற்பு இல்லாம வாழ்க்கை வாழ முடியாது. அதானே உண்மை, அதானே பெருமை.
ஆமா ஆமா, முகத்துல தெரியும்.
ஏன்னா அகத்தின் அழகு வச்ச வந்த வழி தெரிஞ்சவ சும்மா கிடந்த சங்க
எடுக்கணும், கொடுக்கணும், ஊதி கெடுத்தானா ஆண்டி. ஆமா.
அப்படி பேசு. வெக்கம் கட்ட நாய், துப்பு கட்ட எருமை, பேசக்கூடிய பக்குவம் தெரியல. நீ எல்லாம் எதுக்குடா வர்ற? சும்மா செவனை நிக்க கூடாது. பேசக்கூடிய பேச்சுக்கு விளக்கம் கொடுத்து சரியா பேச முடியாது, இழிச்சா போல அப்படின்னு பேச தெரியாம ஒருத்தர் ரெண்டு கிட்ட இருந்தா அவனை கேட்கலாம் முத்ராசு. ஆனா பேசக்கூடிய திறன் அறிந்து நல்லா பேசுறீங்க பாத்தீங்களா? நீங்க நல்லா இருக்கணுங்க.
அப்ப நீங்க இப்ப என்னையே கேட்கலையோ?
ஒன்னே கேட்க போறேன். பேசுறீல, நல்லா தெளிவா கொடுக்குறீல, விஷயத்தை மக்களுக்கு சொல்றீல, நாலு விஷயமா இருந்தாலும் நாகரிகமா சொல்றீல.
சரி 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 சரி, ஆமாம், சொல்லு சொல்லு, முடியாது.
உன் பேச்சாற்றல் இந்த உலகத்துல யாருக்கா வருமா? இந்த உலகத்துல புண்ணியம் பண்ணா கூட உன்ன மாதிரி புள்ள பறக்காதடா.
சரி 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 சரி, பேசுவேன்.
அப்படிப்பட்ட ஆள்றா நீ. பேசுவீல, சொல்லுவீல.
ஆ ஆ, ஊதி கெடுத்தானா ஆண்டி.
நீ சொல்ற வைப்போம். சும்மா கிடந்த சங்க வெக்க இருந்தா நீ அப்படி பேசுவியா? இல்ல கேக்குறீ, வெக்க இருந்தா பேசுவியா? நான் தான் சொல்றேனே, அதுக்கு நம்ம சரிப்பட்டு வருவோமா? அவர் அப்படி சொல்றாப்புலையே, அதுக்கு ஏத்தாள் நம்மளால கொஞ்சம் கூட யோசனை பண்ண மாட்டியா? யோசனை இருக்கா இல்லையாடா? புத்தி இருக்கா இல்லையா? ஏ ஒன்னத்தானே கேக்குறீ, புத்தி இருக்கா இல்லையாடா?
அந்த கருவாயை இழுக்கிறவன்.
புத்தி என்ன பண்ண, என்ன பண்ண புத்திய பேசு, இப்ப பேசு, பேசுறா.
ஆ, என்ன? ஆ,
அப்படின்னு பட்டும் படாம தொட்டும் தொடாம நேத்து வந்து காலன் ரோட்டு இன்னைக்கு வந்திருந்தவனா நான் கேட்பேன் முத்துராசு.
அவனுக்கு
ஆனா உங்களை போல 85 புராணத்தை படிச்சு விட்டு எவன்டா பேசணும்னு சிக்கக்கூடிய கோமாளி முன்னால நான் பேச முடியுமா?
ஐயோ சாமி, நீங்க என்ன சொல்ற மாதிரியே தெரியுது.
என்னங்க உங்களை சொல்ல முடியுமாங்க? உங்களை சொல்றதா இருந்தாலும் ஏன்டா முட்டாப்பட அப்படின்னு நேரா கேட்க மாட்டேனா? அதுக்கு மறைச்சு போய் கேட்க போறேன்.
அதுதான் ஏன்டா முட்டாப்பள்ளி கையை நீட்டிட்டீல அப்புறம் என்ன?
மறைச்சு ஏன் கேட்கணும் கேட்கிறேன். நீங்க அறிவானாலியா?
அதான் சார்.
அறிவு களஞ்சியம்யா.
சரி சரி.
இந்த உலகத்துல அறிவு களஞ்சியம்னு ஒரு பேர் இருந்தா பக்கத்துல அறிவு களஞ்சியம் ஈக்குவல் டு அப்படின்னு போட்டு பக்கத்துல முத்துராசு போட்டா சமமியா, சமமியா.
ஆ ஆ ஓ
அப்படிப்பட்ட பெருமை நீ மட்டும்.
தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வமே.
இந்த நாடக உலகத்துல இன்னும் மட்டும் இல்ல, இந்த
துருக்கு துருக்குன்னு அடிக்காதியா, துருக்கு துருக்குன்னு ஓயா மாட்டேன், வலிச்சு தொலைதுல.
அதுக்கு சொல்லணுங்க. நீங்க என்னங்க சொன்னீங்க? எந்த ஒரு விஷயத்தை சொன்னா நன்கு நறுக்கு சுருக்குன்னு சொல்ல நீங்க சொன்னீங்களே.
ஓ அதற்காக. சரி சரி சரி.
நறுக்கு நம்மள சொல்ல தெரியாது.
ஆமா ஆமா.
சரி சுருக்குனா சொல்ல மாட்டேன்.
சரி சரி.
இப்ப நறுக்கு சுருக்குன்னு சொல்லவா?
நீங்க ரொம்ப சுருக்குன்னு சொல்லாதீங்க, வலிச்சு தொலையுது.
சரி இருந்து போட்டோம். நீ சொல்லியா முத்துராசு? சும்மா கிடந்த சங்க எத்தனை தடவையா?
ஊதிக்கடுத்தான ஆண்டி
ஒரு ஊர்ல ஒரு தடவை கேட்கலாம், ரெண்டு தடவை கேட்கலாம். ஆனா
5000 தடவை கேட்டாலும் சொல்லுவேன், விடிய விடிய கேட்டாலும் சொல்லுவேன், விடிஞ்சு கேட்டாலும் சொல்லுவேன், காலையில வண்டியில போகும்போது கேட்டாலும் சொல்லுவேன், காலையில வீட்டுல போய் நான் தூங்கும் பொழுது எழுப்பி கேட்டாலும் நான் பதில சொல்லுவேன்.
எத்தனை முறை கேட்டாலும் பேசக்கூடிய பேச்ச சலிக்காம சொல்ற பாத்தியா? அந்த நுட்பம் உனக்கு தாயா இருக்கு. என்ன சொல்லுவீங்க? அப்படி சொல்லியா?
ஏன்னா பதிலே அதுதானே.
ஏன்னா தூக்கத்துல கூட தொழில் ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரே கோமாளினா நீ ஒருத்தன் தாங்க.
ஆமா ஆமா. மகிழ்ச்சி.
தொழில் ஆர்வம் வேணும்.
ஆமா சார்.
ஆனா தொழிலுக்கு நீ எல்லாம் ஏன்டா வர்ற? நீ எதுக்குடா வர்ற? நான் கேட்கிற தொழில் ஆர்வம் கொஞ்சமாவது இருக்கா? படுத்துக்கிறீல 10,000 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கி வச்சில ஒரு அட்டையை மனப்பாடம் பண்ணிருப்பியா? ஒரு பேசக்கூடிய விஷயத்தை கொஞ்சமாவது மனப்பாடம் பண்ணி பேசிருப்பியா? நீ எதுக்குடா வர்ற? நல்ல மனுஷன் நீ வர்றாமா? நீ ஏன்டா வர்ற? நீ ஏன் வர்ற? ஏன் வர்ற? எதுக்கு வர்ற? எதுக்கு வர்ற அப்படின்னு மத்த பயிலா இருந்தா கழுத்தை நெரிச்சு சொல்லக்கூடிய அளவிற்கு கத்தி சொல்லியிருப்பேன். ஆனா உங்களை போல தனித்துவமான ஒரு கோமாளி இந்த யுகத்துல இனிமே பிறக்க போறது இல்ல, பிறப்பது இல்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த 150 வயசுலயும் நாடகம் ஆடி கஞ்சி குடிக்கிறீங்களே, பெரிய விஷயம் பெரிய விஷயம். உன்னுடைய கலை சேவையை நான் பாராட்டுறேன். ஏங்க அப்படி நினைக்கிறீங்க?
என்னையா பண்ணனுங்கண்ணா?
ஆட்கொள்றது.
இதுதான் ஆட்கொள்றதா?
ஆமாங்க.
இது ஆட்கொள்றது இல்ல, இதுதான் குறவலைய நெரிச்சு ஆளை கொள்றது.
அப்புறம் என்ன? டேய்
இது என்னையா அது?
இங்க வாரியா, இங்க பாரியா, எவ்வளவு இருக்கு பாரியா. உன் மேல உள்ள அம்சம், பெருமை, பேசக்கூடிய சிறப்பு. முத்துராசு இன்னும் 10 வருஷம் மட்டும் என் கூட பழக்க வச்சு பாரு, உன்னை எங்க கொண்டு வர மட்டும் பாரு.
அதோட கொண்டு போய் மேல சேர்த்துருவீங்க.